பாருங்கள், மாவு நல்லா வெந்துருச்சு. ஃபுல்லாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ நல்லா வெந்து இறக்கி வச்சோடனே நல்லா அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாவு இன்னும் கொதிக்குது பாருங்கள். புதினா அது வந்து இன்னும் கொதி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வேகணுங்க. இப்போ வந்து உங்களுக்கு எப்படி நம்ம தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அது எப்படி இருக்கு, ஒட்டாமல் இருக்கணும். கையில் தண்ணியை தொட்டுக்கிட்டு தொட்டு பார்த்தோம்னா ஒட்டாமல் இருக்கணும். அந்த தண்ணி எடுத்து குடிச்சிட்டேன் காலை. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தொட்டிங்கன்னா ஒட்டக்கூடாது, சுடுது. இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டக்கூடாது. நல்லா கொதிச்சு வெந்தாலே போதுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். கையில் ஒட்டக்கூடாது. இட்டு பார்த்தோம்னா ஒட்டக்கூடாதுங்க. பாருங்க, அந்த மாதிரி வெந்தால் போதும். இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஆறிடும். இப்போ எங்களுக்கு மணி வந்து 11:30 மணி நைட்டு. கிண்டியாச்சு, வேலை முடிச்சுட்டு பசங்களாம் வந்துருச்சு, சாப்பாடு போட்டுட்டு எனக்கு ரெஸ்ட்டு. இப்போ தான் அப்போ தான் கிண்டி வச்சுருக்கேன். காலையில் வந்து நான் குளிச்சுட்டு அம்மா முகத்தை காட்டி உங்களுக்கு வணக்கம் சொல்லி வத்தலை காய வைக்கிறத காமிக்கிறேன். இப்போ வந்து புதினா நல்லா ஒரு 2 கட்டு கிள்ளி நல்லா அலசி வச்சுருக்கேங்க. புதினா, மல்லி ஒரு 1.5 கட்டு, மல்லித்தழை 1.5 கட்டு கிள்ளி, அது தண்டெல்லாம் அரைஞ்சிரும், அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. இது தண்டு ரொம்ப முத்துன தண்டு போடாமல் கொஞ்சம் இளந்தண்டெல்லாம் போடலாம், போட்டு அரைச்சிடலாம். இது வந்து புதினா, இது வந்து மல்லி. இப்போ வந்து இதுக்கு தேவையானது பச்சை மிளகா வந்து ஒரு 100 கிராம். ஏன்னா புதினா அதே நிறைய மாவு, அதனால் புதினா கொஞ்சம் ஒரு 150 கிராம் பச்சை மிளகாய், இதுக்கு ஒரு 100 கிராம்.
அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் தேவையான அளவுங்க. சீரகத்தூள், சீரகத்தூள் இல்லை சீரகம், முழு சீரகம் நான் போடும்போது காமிக்கிறேன். இதை அரைச்சிட்டு உங்களுக்கு அரைச்சி எதை இதில் ஊற்றுறேன், எந்த மாவில் ஊற்றுறேன்னு உங்கள்கிட்ட அப்போ சொல்கிறேன். இது வந்து மல்லி, இது வந்து புதினா சேர்த்துக்கலாம். ஒரு 2.5 ஸ்பூன் சீரகம் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். 2.5 ஸ்பூன் ஜீரகம் அப்படியே போட்டு கிண்டி விட்டுற வேண்டியதுதான். அதே மாதிரி உப்பு போட்ட மாதிரி அதுக்கு ஒரு 1.25 ஸ்பூன் சீரகம், 1.25 ஸ்பூன் சீரகம். இது வந்து கொத்தமல்லி ஃப்ளேவரு. பெரிய பெரிய குக்கரில் இருக்கிறது வந்து புதினா ஃப்ளேவர். இப்போ சீரகம் சேர்த்தாச்சு, உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம பெருங்காயம் மட்டும் சேர்த்துக்கணும். ஸ்பூன் எடுத்துக்கிட்டு வரேன். ஒரு 1.5 ஸ்பூன் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் வந்து 1.5 ஸ்பூன். இதுக்கு பெரிய குக்கரில் இருக்கிறதுக்கு வந்து 1.5 ஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ உப்பு சேர்த்தாச்சு, சீரகம் சேர்த்தாச்சு, பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு, மாவும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து புதினா அரைச்சி வச்சுருக்கிறது பச்சை மிளகாயும் புதினாவும் இதில் சேர்த்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு ஸ்பூனு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம் மல்லி ஃப்ளேவருக்கு. இதையும் நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வத்தல் புழிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்கு அதாவது கலந்த சாதம் எதுனா லெமன் ரைஸு, புளி சாதம், தயிர் சாதம், புதினா சாதம் ஏதாவது நம்ம வெரைட்டி ரைஸ் செஞ்சுட்டு இந்த வத்தலை 2 வறுத்து வச்சு விட்டுடலாம். அப்பளம் வந்து கடையில் வாங்குறது நம்மளுக்கு வந்து காலையில் அவசர அவசரமாக கடைக்கு ஓடணும் பண்ணணும். எமர்ஜென்சிக்கு இது வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரேஷன் பச்சரிசி வாங்கிட்டு வந்து கழுவி இந்த மாதிரி நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு இது வந்து ஒரு வருஷம் வரைக்கும், ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு வரைக்கும் வச்சுக்கலாங்க. நல்லா காய வைக்கிறது மட்டும் நல்லா காய வச்சு வச்சிடணும். இப்போ வந்து புதினா ஃப்ளேவர் சேர்த்துடலாங்க. புதினாவும் பச்சை மிளகாயும் சேர்த்தாச்சு. இதை நல்லா கிளறி விட வேண்டியதான். கிளறி விட்டு மாவு வெந்த பிறகு எப்படி வெந்தது பார்க்குறதுன்னு உங்களுக்கு நான் எப்படி அந்த பதம் எப்படின்னு சொல்கிறேன். இப்போ வேகட்டும்.
மல்லி ஃப்ளேவரை சேர்த்துக்கலாம். மல்லி பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். மல்லி இலையும் பச்சை மிளகாயும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த சின்ன குக்கரில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்தாச்சுங்க. நம்ம இது கொஞ்சம் மாவு வேகட்டும். நான் அம்மா வந்து உங்களுக்கு இறக்க பக்குவத்துக்கு காமிக்கிறேன். பாருங்கள், வத்தல் புழிஞ்சோம் இல்லைங்களா, அப்படியே நம்ம வந்து கவரில் போட்டு இப்படியே முறுக்கு மாதிரி புழிஞ்சு விட்ட வத்தல் இது. இது வந்து ரவுண்ட் ரவுண்டாக போட்டு, ஏன்னா இதை வந்து கொஞ்சம் கெட்டியாக காய்ச்சணும். இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கஞ்சி மாதிரி காய்ச்சி இப்போ ஊற்றணும். அது மாதிரி காய்ச்சி எடுத்தது. இப்போ வாங்க பொரித்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது வத்தல். நாங்கள் பொரித்து சாப்பிட்டு பார்த்தோம். இப்போ உங்களுக்கு நான் பொரித்து காட்டுறேன் அம்மா. இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். கொஞ்சம் நல்லா காயட்டும் எண்ணெய். இந்த வத்தல் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா ரொம்ப பிடிக்கும். இது நீட் நீட்டாக போட்ட வத்தல். இது வந்து நீட் நீட்டாக போட்டதுனால, இந்த புதினா மல்லி போட்டதுனால கொஞ்சம் திக்காக இருக்கனால உங்களுக்கு இந்த கலரில் இருக்குது. பொரிச்சா வெள்ளையாக வந்துடும். இது வந்து நம்ம தண்ணியாக காய்ச்சி ஊற்றுனதுனால உங்களுக்கு கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் செஞ்சது. ஆனால் அதை கொஞ்சம் தண்ணியாக காய்ச்சி ஊற்றணும். இப்போ வாங்க நீட்டாக உள்ளதை பொரிச்சுக்கலாம். சூப்பராக பொரியுது பாருங்கள். இப்போ பொரிஞ்ச உடனே வெள்ளையாக வந்துடுச்சு பாருங்கள். அருமையாக பொரியுது பாருங்கள். நிறைய வரும், நம்மளுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சோண்டு பொரிச்சாலே போதும். ஒரு 50 கிராம் வத்தல் பொரிச்சிங்கனாலே உங்களுக்கு நிறைய 5-6 பேரே சாப்பிட்றலாம். 5 மெம்பர் சாப்பிட்லாம் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், ரவுண்டு வத்தல் போடுறேன். வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஒன்று ஒன்றா கூட போட்டு எடுத்துக்கலாம், இல்லை அது ரெண்டு ரெண்டாக கூட போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. நான் ரவுண்டு வத்தல் வந்து கொஞ்சம் கனம் இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து அப்பளம் மாதிரி தான் இது. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, அடுப்பை வந்து செவந்து போயிடாமல். இது வந்து கனமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த நீட்டு வத்தல் வந்து அருமையாக பொரியுது பாருங்கள். இந்த எல்லாம் பொரிச்சிட்டு அம்மா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் பொரிச்சாச்சு வத்தல்லாம். இது வந்து நீட்டு வத்தல், நம்ம கவரில் வந்து கட் பண்ணிவிட்டு புழிஞ்சது. அருமையாக இங்கே பாருங்கள், அருமையாக சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இதுவும் அப்படி தான் பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி இந்த மீதி வத்தல் வச்சுட்டேன் பாருங்கள். நிறைய வேண்டாம்னு உங்களுக்கு பொரித்து காமிக்கிறதுக்காகத்தேன், அதனால தான் உங்களுக்கு பொரிச்சு காமிச்சேன். எதுக்கு வேஸ்ட்டாக நிறைய பொரிச்சா அப்படியே பதத்து போயிடும். அப்பப்போ வேணுங்கையில் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி நீங்கள் செஞ்சு இந்த அம்மா எப்படி நம்ம கஞ்சி காய்ச்சினேன்னா அளவுகள்லாம் சொல்லியிருக்கிறேன், அதே மாதிரி காய்ச்சுங்க. காய்ச்சி பிள்ளைங்களுக்கு உங்கள் வீட்டில் இல்லை சேஃப்டி பண்ணி வச்சுக்கலாம். இனி இது ஒரு வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாங்க. கடையில் போய் அப்பளம் வாங்கவே தேவையில்லை. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஜீரகம், பெருங்காயம், புதினா, மல்லி எல்லாமே சேர்ந்துருக்குல்ல, அரிசி, ஜவ்வரிசி எல்லாமே. இதே மாதிரி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அம்மா இந்திரா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இருங்க, மறந்து மறந்து போயிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்திரா அம்மா சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். நன்றி, வணக்கம். வணக்கம், இந்திரா கிச்சன்லேருந்து இந்திரா அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெசிபினா வத்தல். இது அரிசி மாவு சவ்வரிசி வச்சு வத்தல் எப்படி போடுறதுன்னு நம்ம நைட்டு வந்து கிண்டி வச்சுருந்த மாவு, அந்த மாவு வந்து எப்படி இருக்குன்னு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து கொத்தமல்லி ஃப்ளேவரு. நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். நைட்டு பண்ணும்போது நல்லா கஞ்சி மாதிரி இருந்துச்சு, இப்போ வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு, ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம கை வச்சு எடுத்து டக் டக்குன்னு செய்கிறதுக்கு புழிஞ்சு விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து புதினா ஃப்ளேவருங்க. நல்லா ஆறிடுச்சு. நான் வத்தல் போடுறவங்க நைட்லேயே வந்து கிண்டி வச்சுருங்க.
நல்லா வேக வச்சு இறக்கி வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு ஆறிடும். நான் இப்போ வந்து சால்ட்டு கவர் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக கொஞ்சம் ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். இதுக்குள்ளே வச்சு மாவு வச்சு புழிஞ்சு விடணும். வேஷ்டி எடுத்து வச்சுருக்கேன் விரிக்கிறதுக்கு, காய வைக்கிறதுக்கு. வாங்க மாடிக்கு போகலாம். இப்போ இந்த மாதிரி இந்த கரண்டியை, ஜல்லி கரண்டியை வந்து நல்லா வலிச்சு விட்ருங்க. சூடெல்லாம் இருக்காது, நல்லா ஆறிடுச்சு. வலிச்சுட்டு இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் சட்டியில் தண்ணி ஊற்று, இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மாவு வந்து இப்படி உள்ளே போட்டுக்கோங்க. இது வந்து புதினா ஃப்ளேவர், புதினா ஃப்ளேவர் போடுறதுக்கே கொஞ்சம் 2 பேர் இருந்தாக்க கொஞ்சம் போட்டு போட்டு கொடுத்தோம்னா டக்குன்னு இந்த வெயில் வரையில் புழிஞ்சு விட்டுறலாம். இப்போ நல்லா வெயில் வந்துருச்சு. வத்தல் போடுறவங்களாம் நல்லா போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் போடுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ அதெல்லாம் பார்க்காதீங்க. இது மாதிரி கொஞ்சம் உள்ளே தள்ளி போட்டுருங்க. பாருங்க, வருது பாருங்க. இதை வந்து இப்படியே புளிய வேண்டியதாங்க. ஈஸி தான் அது, ஒன்றும் பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு இழுத்துக்கிட்டு வர வேண்டியதான். இந்த மாதிரி வேஷ்டி விரிச்சிட்டு 4 சைடும் காற்று அடித்து தூக்காத அளவுக்கு எதனா வெயிட்டாக வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி புளிங்க. புளிந்த அம்மா எல்லாம் புளிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இதை இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி வளைச்சி இந்த மாதிரி உள்ளே தள்ளிடுங்க. இதை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி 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 ஒரு முறுக்கு போட்டுட்டு அப்படியே பிடிச்சிக்க வேண்டியதுதான். ஒரு கையிலே புழிஞ்சிட்டு போயிடலாம். இந்த மாதிரி அம்மா எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு இந்த மாதிரி விட்டு விட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி அம்மா எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபுல்லாக எல்லாத்தையும் புழிஞ்சிடுறேன். வீடியோ எல்லாம் எடுத்தோம்னா வீடியோ லென்த்தாக போகும்னு தான், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க, அம்மா எல்லாம் முடிச்சிட்டேன். எல்லாம் புழிஞ்சு முடிச்சாச்சு. இது கொத்தமல்லி ஃப்ளேவரு. இது வந்து கொத்தமல்லி ஃப்ளேவர். பாருங்க, அம்மா அழகாக ஊற்றி முடிச்சாச்சு. வெயில் நல்லா வந்துருச்சு. இந்த வெயிலே ஒரே நாளையில் கூட காஞ்சிரும். காஞ்சு அம்மா எடுக்கிறத காமிக்கிறேன், அப்புறம் பொரிக்கிறதையும் காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இருக்கிறத வந்து இந்த மாதிரி கையை வச்சு இப்படி இது பண்ணிடுங்க. தூர்லையெல்லாம் பிடிக்காது, இதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. அடியில் இருக்கிறது வந்து புளியிறது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இது இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இந்த இடம் காலியாக இருக்கிற இடத்துல வந்து இப்படி கிள்ளி விட்டுருவோம். இந்த இடம் இப்படி காலியாக இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி கிள்ளி விட்டுருவோம். இந்த மாதிரி கிள்ளி விட்டுருங்க, வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நல்லா பொரிங்க. இது வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும், பிள்ளைகளுக்கும் ஆரோக்கியமானது. இந்த மாதிரி அம்மா வத்தல் போடுற மாதிரி போட்டு பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு எல்லாருக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காய்கறி ஏதோ கார குழம்பு பூண்டு குழம்பு ஏதாவது ஒரு ரசத்தை வச்சுட்டு கூட நம்ம ஒன்றுமே இல்லைன்னா கூட ஒரு ரசம் வச்சுட்டு கூட நம்ம வந்து இதை பொரித்து நம்ம பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம், நம்மளும் சாப்பிட்றலாம். பாருங்க, நல்லா எல்லாம் போட்டாச்சு. இது ஃபுல்லாக புதினா ஃப்ளேவருங்க. இது ஃபுல்லாக புதினா ஃப்ளேவரு. இது வந்து இது ஃபுல்லாக கொத்தமல்லி ஃப்ளேவர். காயட்டும், காய விட்டு அம்மா எடுத்து உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். வாங்க கீழே போய் நான் வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி எல்லாட்டையும் சொல்லணும். வாங்க கீழே போகலாம்.
பாருங்கள், எங்கள் வீட்டில் ஒரு ரோஸ் தொட்டி வளர்க்குறேன். நிறைய ஒரு 30 பூ கிட்ட பூத்துருச்சுங்க. இது பாருங்கள், எல்லாம் மொட்டாக இருக்குது. இப்போ மறுபடி எத்தனை மொட்டு இருக்குதுன்னு பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
ம்.
பாருங்க, எல்லா வத்தெல்லாம் புளிஞ்சிட்டு வந்துட்டு மாடியில் எல்லா பாத்திரம் தேய்க்க ஊற வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்திரா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வத்தலெல்லாம் மாடியில் புளிஞ்சிட்டு வந்தாச்சு, பாத்திரம் கழுவ போட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்திரா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன இருங்க, உலக உலக. வத்தல்லாம் புளிஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், வத்தல் புளிஞ்சோம் இல்லைங்களா, அப்படியே நம்ம கவரில் போட்டு இப்படியே முறுக்கு மாதிரி புளிஞ்சு விட்ட வத்தல் இது. இது வந்து ரவுண்ட் ரவுண்டாக போட்டு, ஏன்னா இதை வந்து கொஞ்சம் கெட்டியாக காய்ச்சணும். இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கஞ்சி மாதிரி காய்ச்சி இப்போ ஊற்றணும். அது மாதிரி காய்ச்சி எடுத்தது. இப்போ வாங்க பொரித்து காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. சூப்பராக இருக்குது வத்தல். நாங்கள் பொரித்து சாப்பிட்டு பார்த்தோம். இப்போ உங்களுக்கு நான் பொரித்து காட்டுறேன்மா. இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். கொஞ்சம் நல்லா காயட்டும் எண்ணெய். இந்த வத்தல் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா ரொம்ப பிடிக்கும். இது நீட் நீட்டாக போட்ட வத்தல். இது வந்து நீட் நீட்டாக போட்டதுனால, இந்த புதினா மல்லி போட்டதுனால கொஞ்சம் திக்காக இருக்கனால உங்களுக்கு இந்த கலரில் இருக்குது. பொரிச்சா வெள்ளையாக வந்துடும். இது வந்து நம்ம தண்ணியாக காய்ச்சி ஊற்றுனதுனால உங்களுக்கு கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் செஞ்சது. ஆனால் அதை கொஞ்சம் தண்ணியாக காய்ச்சி ஊற்றணும். இப்போ வாங்க, அந்த நீட்டாக உள்ளதை பொரிச்சுக்கலாம். சூப்பராக பொரியுது பாருங்கள். இப்போ பொரிஞ்ச உடனே வெள்ளையாக வந்துருச்சு பாருங்கள்.
அருமையாக பொரியுது பாருங்கள். நிறைய வரும், நம்மளுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சோண்டு பொரிச்சாலே போதும். ஒரு 50 கிராம் வத்தல் பொரிச்சிங்கனாலே உங்களுக்கு நிறைய 5-6 பேரே சாப்பிட்றலாம். 5 மெம்பர் சாப்பிட்லாம் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், ரவுண்டு வத்தல் போடுறேன். வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஒன்று ஒன்றா கூட போட்டு எடுத்துக்கலாம், இல்லை அது ரெண்டு ரெண்டாக கூட போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரவுண்டு வத்தல் வந்து கொஞ்சம் கனம் இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து அப்பளம் மாதிரி தான் இது. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, அடுப்பை வந்து செவந்து போயிடாமல். இது வந்து கனமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த நீட்டு வத்தல் வந்து அருமையாக பொரியுது பாருங்கள். இந்த எல்லாம் பொரிச்சிட்டு அம்மா உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாம் பொரிச்சாச்சு வத்தல்லாம். இது வந்து நீட்டு வத்தல், நம்ம கவரில் வந்து கட் பண்ணிவிட்டு புழிஞ்சது. அருமையாக இங்கே பாருங்கள், அருமையாக சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இதுவும் அப்படி தான் பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி இந்த மீதி வத்தல் வச்சுட்டேன் பாருங்கள். நிறைய வேண்டாம்னு உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறதுக்காகத்தேன், அதனால தான் உங்களுக்கு பொரிச்சு காமிச்சேன். எதுக்கு வேஸ்ட்டாக நிறைய பொரிச்சா அப்படியே பதத்து போயிடும். அப்பப்போ வேணுங்கையில் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி நீங்கள் செஞ்சு இந்த அம்மா எப்படி நம்ம கஞ்சி காய்ச்சினேன்னா அளவுகள்லாம் சொல்லியிருக்கிறேன், அதே மாதிரி காய்ச்சுங்க. காய்ச்சி பிள்ளைங்களுக்கு உங்கள் வீட்டில் இல்லை சேஃப்டி பண்ணி வச்சுக்கலாம். இனி இது ஒரு வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாங்க. கடையில் போய் அப்பளம் வாங்கவே தேவையில்லை. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஜீரகம், பெருங்காயம், புதினா, மல்லி எல்லாமே சேர்ந்துருக்குல்ல, அரிசி, ஜவ்வரிசி எல்லாமே. இதே மாதிரி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அம்மா இந்திரா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இருங்க, மறந்து மறந்து போயிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்திரா அம்மா சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். நன்றி, வணக்கம்.